சுண்டக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நல்லா ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இடித்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அது கூடவே 4-5 பூண்டு பல் சேர்த்து வெங்காயமும் பூண்டும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு அப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த சுண்டைக்காய் இடித்து வச்ச சுண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் அது கூடவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். இந்த சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு பல் சொத்தை, வாய் புண்ணு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாரத்தில் ஒரு தடவையாவது சுண்டைக்காய் குழம்பு நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். சுண்டைக்காய் நல்லா வதக்கிட்டு அது கூடவே மஞ்சள் தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க அந்த எண்ணெயிலேயே. அப்புறம் 2 தக்காளி நல்லா பேஸ்ட் பண்ணி அதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி அதில் போட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்ருங்க. ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் அந்த புளி வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்ருங்க. சூப்பராக கம கமன்னு ஒரு வாசம் வரும். குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு இன்னமும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு நம்ம லாஸ்ட்டாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக தூவி நம்ம குழம்ப ரெடி பண்ணிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே சுண்டக்காய் காரக்குழம்பு உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.